முருகனை பற்றி நீங்கள் பாடாத பாடல் இல்லையா? சிவபுராணம், சிவனை பற்றி நீங்கள் சொல்லாததில்லை. என்னோட பர்சனல் ரிக்வெஸ்ட் வந்து நீங்கள் பைரவரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓ ஓ பைரவர், அது என்ன பைரவர் மேலே அவளது காதல்? பைரவர் யார் தெரியுமா? சிவபெருமானுக்கு 3 வடிவங்கள். ஒன்று யோக வடிவம். யோக வடிவம்னா யாரு? தட்சிணாமூர்த்தி. ரெண்டாவது போக வடிவம். போகம்னா இன்பங்களை வாரி கொடுக்கிறவர், அவர் தான் சோமாஸ்கந்தர். ஒரு பக்கம் அம்பாள், ஒரு பக்கம் சிவபெருமான், நடுவில் முருகன். அதான் சோமாஸ்கந்தர். அவருக்குத்தான் நம்ம ஊரில் எல்லாம் தேர். மீனாட்சி கோயிலில் தேர் வருதே, தேரில் யார் வருவா? சோமாஸ்கந்தர் வருவார். அவரை கும்பிட்டா போகம் கிடைக்கும். போக வடிவம் சோமாஸ்கந்தர், யோக வடிவம் தட்சிணாமூர்த்தி, வேக வடிவம் பைரவர். தீமைகளை அழிக்கக்கூடிய வேக வடிவம் பைரவ கோலம். எங்க தீமை இருக்கோ அதை எரிப்பவர் பைரவர். அதனால தான் பைரவருக்கு அவ்வளவு ஆற்றல், எல்லாரும் அவருக்கு பயப்படுவாங்க. பைரவரை பற்றி 3 செய்திகள் உங்களுக்கு சொல்கிறேன். காசிக்கு போனால் முழுக்க பைரவர் தான் அங்கே. யமனுக்கு வேலை கிடையாது. இறந்து போனவர்கள் கணக்கு பைரவர் தான் பார்ப்பார். காசிக்கு போங்க, ஒரு 200 கோயில் பைரவருக்கு இருக்கும். கால பைரவரை போய் பார்க்குறோம். அவரை போய் பார்த்துட்டு இந்த கையில் ஒரு காசு கயிறை கட்டிக்கிட்டு வருவோம். ஏன் தெரியுமா கால பைரவரை பார்க்கறது? சாமி, காசிக்கு வந்தேன், கங்கையில் குளித்தேன், விஸ்வநாதரை கும்பிட்டேன், பண்ணின பாவமெல்லாம் தீர்ந்து போச்சு. நம்பணும். பண்ணின பாவமெல்லாம் கங்கையில் குளித்ததுனால தீஞ்சு போச்சு.
அதெல்லாம் தீர்ந்து போச்சு, தீர்ந்து போச்சு.
இனிமே நான் பாவம் பண்ண மாட்டேன், ஓ மேலே சத்தியம். அப்புறம்தான் காசு கைத்த கட்டணும். சும்மா காசு கயிறு கடையில் கொடுத்தாங்க வாங்கி கட்டிக்கிட்டு வந்தேன்னு கட்டப்படாது. காலபைரவர்கிட்ட போய் இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன். அம்மா, குறை இருக்கலாம், குற்றம் இருக்கக்கூடாது. தெரியாமல் பண்ணுனா குறை, தெரிஞ்சே பண்ணுனா குற்றம். என் கையை நான் ஆட்டிக்கிட்டே போகிறேன், அது குறை. அடுத்தவன் கண்ணில் குத்திட்டா குற்றம். அது இருக்கக்கூடாது. பைரவர்கிட்ட என்ன கேட்கணும்? நான் பண்ணின பாவத்தை எல்லாம் சிவபெருமான் மன்னிச்சிட்டாரு, இனிமே ஓ மேலே சத்தியம், பாவம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லித்தான் காசு கயிறு கட்டணுமா. அதனால தான் காசியிலே பைரவருக்கு அவளது சிறப்பு. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அந்த காலத்தில் 9 கோயில்களை தங்கள் குலதெய்வ கோயிலாக கொண்டார்கள். அதில் ஒரு கோயில் வைரவன் கோயில். வைரவன் கோயிலில் தான் ஏழகப்படை இருந்தது. நகரத்தார்கள் வாணிகம் செய்ய போகிற பொழுது படையோடு செல்வார்கள். அந்த படை இருந்த இடம் வைரவன் கோயில். வைரவர் என்ன செய்வார்? தீமைகளை எரித்து விடுவார். அந்த 9 கோயிலில் நாங்கள் வைரவன் கோயிலை சேர்ந்தவர்கள். டாக்டர் வாசுப மாணிக்கனார் வைரவன் கோயில், பண்டிதமணி கதிரேச செட்டியார் வைரவன் கோயில், தேவகோட்டை சிவ அண்ணாமலை வைரவன் கோயில், கண சிச்சவேசன் வைரவன் கோயில். நிறைய பேரை சொல்லலாம். வைரவர் என்ன செய்வார்? தீமைகளை எரித்து விடுவார். அதனால தான் சொல்லுவாங்க, வைரவன் கோயிலெல்லாம் பொல்லாதவங்க. பொல்லாதவன்னா என்ன அர்த்தம்? தப்பு பண்ணுனா கண்டுக்காம போக மாட்டேன், தப்பு பண்ணினவனை ஒரு போடு போட்டுட்டு தான் போவேன். தீமையை அழிக்கக்கூடியது பைரவ கோலம். விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேடம் உரித்துமை அஞ்சக் கண்டு ஒன்திரு மணிவாய் உள்ள சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. இதுதான் அப்பர் சுவாமிகள் பைரவருக்கு பாடிய பாட்டு. இங்கே 9 கோயிலில் வைரவம்பட்டி கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ளே போய் பாருங்க, பைரவர் மார்த்தாண்ட பைரவர் வேகமாக இருப்பார். அவருக்கு எதிர்த்தாப்பில் ஒரு பைரவ தீர்த்தம் இருக்கும். குழந்தை இல்லாதவங்க அந்த தீர்த்தத்தில் குளிக்கிறார்கள், குடிக்கிறார்கள், பைரவர் அருள் பொழிகிறார். எங்களுக்கெல்லாம் வழிபடு தெய்வம் பைரவர்.
பைரவர்.
ஏதோ உங்க மனசுக்குள்ள அவர் புகுந்து என்ன கொஞ்சம் பேசு அப்படின்னு இன்னைக்கு பேச வச்சிருக்கிறார். இது பைரவருடைய திருக்கருணை.
அருமை ஐயா, அருமை.